நான் வர வரைக்கும் தான் நீ ஆடணும். நான் வந்துட்டா நீ யார்?
ஏதோ அங்க பாரு, அவருக்கு ஒரு ஆயா சப்போர்ட் பண்றாரு.
யார் இது?
அவங்க ஒரு ஆயா.
யார் சப்போர்ட்?
எவரு? ஓ சப்போர்ட்டுக்கு பண்ணா பறந்து ஞாபகம் வச்சுக்க.
அப்ப நான் எதுக்கு வந்தேன்?
நீங்க வந்து வச்சு வச்சு கொடுக்குறீங்க.
அவன் எதுக்கு வச்சுக்கிறான் தெரியுமா? உரி விட்டடி உரி விட்டடின்றான்.
ஆனா மாட்டிக்கிட்டீங்க கேட்டான்ல போய்.
விடு விடு, அரியா அரியா புள்ள அடிக்க கூடாது பாவம் போட.
அடிக்க மாட்டான், நல்ல மனுஷன்.
அரியா குழந்தடி உன்னை இடைவேள். டேய் டேய் டேய், இது வரைக்கும் நான் கேள்விப்படவே இல்லை.
எங்க காத்துட்டு வந்தேன்.
என்னடா இது? ஏய் என்னடா வெற்றி?
ஏங்க
அவன் அடிக்கும் போது கம்முன்னு இருந்தான்.
என்ன சொன்னீங்க அப்ப?
வெற்றி யார?
வந்து நக்கு அண்ணா சொல்லு.
ஏய் ஏய்
நல்லா வேணுமா? கலேமலை கலேச்சலாம்.
என்னடா கம்மியாட்டி இது கத்து கொடுத்தானே தெரியல.
இந்த கம்யூனிட்டி தான் கத்து கொடுத்தான்.
அவன் அடிக்கும் மாதிரி கம்முனுங்கிறான்.
ஆமா
உன்னை அடிக்கும் மாதிரி கத்த அவன் கத்துறான். என்ன சமாச்சாரம்?
ஏங்க
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
கை தோலிங்களா? பத்துக்கிட்டே பண்ண வாயா எப்படியா பையா?
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அவன் அடிச்சா உனக்கு வலிக்குது, ஒன்னு அடிச்சா ஏடா அவன் அடிச்சா செத்துருவியா?
ஆமா ஏங்க நீ வேணா சத்தியமா 10 அடி அடிங்க.
அப்பா
1 2 3 4 5. பார்த்தா 10 மரம் படுத்து விட்டா 8 மரம். பார்த்தா 10 மரம் படுத்து விட்டா 8 மரம். சேர்த்தா வெள்ளரிக்காகும் மாலாண்ட தங்கமே நீ விட்டா கடையில் மிஞ்சுமா? தங்கமே நீ விட்டா கடையில் மிஞ்சுமா? ஆமா ஆமா. ஆ வந்தா. ஆ ஆ கபடி கபடி. ஆ கபடி. நுனியில புடிங்களா? அங்க இந்த நுனியில அதான் அந்த கூரா இருக்குமே அந்த நுனியில. இங்க பாருங்க,
பிஞ்சிலே நீ வெம்பிட்ட.
சத்தியமா நான் உங்களுக்கு
குடிச்ச பால் இன்னும் உதவிட்டு காயல. நுண்ணியில உனக்கு பிடிச்ச நுண்ணியில
ஐயோ இரா இரா வலிக்குதுல.
உட்கார கூடாது. உட்கார்ந்த மேல அடிப்பீங்களா? எங்க அடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஆ சொல்லுங்க. அவன் துண்டு ஒண்ணு தான் மாட்டேறான். போட்டு போட்டு அடிக்கிறான்.
நான் தேடி பையனா?
உங்களை சொன்னா, உங்களை நான் சொல்லுவேன்.
கற்றார் கருணையிட்டால் அமையெல்லாம் பெற்றோர்.
பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம். ஆற்று சமருத்தொருவர்.
ஆத்ம
ஆயிரத்தில் ஒன்றாம்
ஆத்மாந்த
மெல்லாத. ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
1001 புலவர்.
புலவர். ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
எப்படியா பையா துட்டுதான் புடண்டா. அதெல்லாம் அடிக்க மாட்டாரு, நல்ல மனுஷன்.
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
கரெக்ட். உன்னை இனிமேல் அடிக்கவே மாட்டேன். அதான்
ஓ ஒன்றரை போல் ஒன்றரை போல்
என்ன?
வாடகைக்கு போய் வாங்கிட்டு வரேன். அது ஏங்க அதை அவர் பிரிச்சு நாச்சு வாங்க கொடுத்துருவோம்.
ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர். ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்.
1001 புலவர்.
பார்த்தவர் ஆயிரத்தில் ஒருவர்.
பார்க்க நாச்சு ஒரு ஆ ஆமா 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 ஆ ஆ ஒயின் ஷாப்ல பாக்கலாங்க.
அரி ஓ, அதான் எனக்கு தெரியாது தெரியாத போய் கட்டிங்க சாப்பிடுறியா?
ஒயின் ஷாப்ல சத்தியமாங்க அம்மா கூட்டம் நான் இதோட எக்கச்சக்கமா இருக்கும். லைன் கட்டி நிப்பாங்க அங்கெல்லாம்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அட உனக்கு கட்டி வாங்கிட்டு வர போல.
டேய்,
உண்மை சொன்னா அப்படியே அடிக்கிற பத்தியா?
என் விளக்கம்.
உன் விளக்கம் வாங்க. இப்பதான் கரெக்டா பாயிண்ட் புடிச்சிக்கிறேன். கரெக்டா சொல்ற பாருங்க.
சொல்லு.
உங்க கையழகும் அட ஓத்த ராகத்தோட சொல்றேன்.
கையழகோ.
நான் அம்மா ஏதோ சொல்றேன். படா படா நீ போய் என்னடா பண்ற? என்னடா டீச்சரை கம்மி. டேய் உங்க கையில
கைய
உன்னை நக்கியாட சொன்ன கையால
கையல்.
நான் காட்ட மாட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை.
நான் எங்க வந்த?
ஏய் உன் கையழகும் உன் தாடை அழகும்
கையழகோ அந்த அழகும்
தாடை அழகா உன் தாடை அழகும் உன் மீசை அழகும் உன் தொடை அழகும் உன் கால் அழகும் உன் பூ
தாடை அழகும் மீசை அழகும் துணை அழகும் கால் அழகும். ஐ கொஞ்சம் இது வேற என்ன?
என் குஞ்சம். அட என் பொட்டியில இருந்தானே எடுத்து வந்தீங்க, அதான் என் குஞ்சம்.
கரெக்ட். என்னுடைய இலக்கம்.
நல்லா சப்பு எப்போ தெளிவா மாட்டாரு.
ஏய், அந்த சந்திரன் மாளிகை போல. அந்த சந்திரன் மாளிகை போல.
சாந்தா சீலனுக்கு, சாந்தா சீலனுக்கு, இந்த மீனு கெட்டிக்காரனுக்கு. பரவாயில்லடா. என்ன பண்றது?
யார் என்ன விளக்கம்?
சாந்த சீலன்.
அது மட்டும் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
என் நாடு என்ன நாடு தெரியுமா? நான் பாரதத்துல வந்துக்கிறேன்.
இல்ல, எங்க அந்த கத்திய? கத்தியங்கடா ஏன்டா சாவரி?
இந்த நாடு இருக்கிறதே ஜெயமாபுரி வட்டாரம்.
ஜெயமா ஒரு வட்டணம்.
ஜெயமாபுரி வட்டாரத்தை ஆண்டு வரக்கூடிய என் நம்பி பெயரோ ஜெய ஜெய மகாராஜனுக்கும் என் தாயார் அவளுக்குரிய ஜெயமால் எம்மையருக்கும் ஆணுக்கானாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நான் ஒரே பிள்ளை.
ஜெய ஜெய மகாராஜனுக்கும் ஜெயமாலி அம்மையருக்கும் ஆண் கனகும் பெண்ணாகும். அப்படியே எல்லாம் பாருங்க, அவர் வாயாலே தான் சொன்னாரு. சத்தியமா நீங்க தான் சாட்சி. இன்னொருத்தன் சொல்லுங்க.
ஆணுக்கானாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும்.
ஆமாம் ஆமல் தானே.
ஆமா,
அப்படியே அதில் போய் சேர்க்கற நீ
என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலையே. நீங்க சிரிக்கிறத பார்த்தா இவன் வேற ஏதோ சொல்ற மாதிரி தெரியுது.
சொல்லுங்க. அப்புறம் எதுக்கு அதில் போய் சேர்க்கறேன்னு கேட்கறேன் நானு.
சரி, அவர் சிரிக்கிறத பார்த்தா அவருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுல போய் சேர்க்கறேன்னா இப்ப எதுல என்னை கொண்டு சேர்த்தான்?
பொண்ணுகிட்ட போய் ஒன்னும் கேட்கறான்.
அப்ப என்னை பொட்டன்னு கேக்குறான்.
அதான் சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க. என் வாயால சொன்னேன்.
ஆண் பெண்ணாய் கட்டுக்கடங்காத காலை, புரட்சி காலை, இளங்காலை, குலகாலை.
ஆண் பிள்ளை காலை பார்த்தனே பார்த்தனே. ஆமா.
ஆஹா,
டேய் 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 பாம்பு டேய், அட பாம்புடா.
ஒரே அவர் பிள்ளை.
பிள்ளை.
என் பெயரோ சாந்த குணத்தோடு பிறந்தபடியினால் சாந்த குணம், யாரையுமே தொட்டு அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ சாந்த குணம். அப்படியே நிறுத்துங்க. புரியல
என் கரத்தினால் யாரையுமே தொட்டடிக்க மாட்டேன்.
நீயா? சத்தியமா நல்லா இருக்க மாட்டேன், நான் அப்படியே சொல்றேன். நீ வேணா என்ன அடிக்கவாத.
என் கையால ஒண்ணு அடிச்சனா
ஆமா
ஆயுதத்தை பயன்படுத்தினேன்.
ஆ ஆமாம்.
பாலாயுதம், சவுக்கை, இதால தான் தண்டனை கொடுப்பேனே தவிர கரத்தால் அடிக்க மாட்டேன்.
ஆமாங்க. இதெல்லாம் லேஸ் பட்டு மண்டை கிடையாது.
வாங்கி வாங்கி யாரும் சலிச்சு போய் உட்காந்துக்கிறான்.
ஆ
தாய் தாத்தா சேரான் வந்து வேலை முடிந்தது.
சொந்த சீலன். ஆ
சொந்த சமாச்சாரம் பேசணும். உனக்கு கல்யாணம் ஆயிப்போச்சா?
எனக்கா ஆச்சுங்க.
எத்தனை பொண்டாட்டி?
அட கம்முனியா, எனக்கு ஒரே பண்டாட்டிங்க.
எத்தனை பொண்டாட்டி? ஒரு பொண்டாட்டி கட்டி ஒரு பொண்டாட்டி கட்டி ஒரு பொண்டாட்டி கட்டபடி ஏகிட்ட என்ன வேற? நான் அரசன். நான் உனக்கு கையை நீட்டினா கையில் அடிப்பேன். உனக்கு கல்யாணம் ஆயிப்போச்சா?
ஆச்சுங்க.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ரெண்டு பொண்டாட்டி.
இரு, டேய், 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 டேய். வெற்றி.
டேய், தூங்கினா வந்து புடிச்சுடா.
இரு, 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 இரு.
சத்தம் போடா, சத்தம் போடா.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
பெரமா கம்பெனி இருக்க மாட்டேன் பெரமா. நான் சாதாரண ஆள் இல்ல. என் கோவத்தை போய் கூடாது.
டேய், டேய், டேய். ஐயோ, ஐயோ, ஐயோ.
சரி சார்.
சரி சாரா, எந்த ஊருக்கு நான் வாத்தியார் வேலைக்கு வந்து சார் பாரு.
வந்துடுங்க.
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
2 மணி ஆச்சு.
இவன் யாரு? இவன் யாரு கேக்குறான்? அவன் சொன்னது நீ கேட்கலாமா? அவன் சொன்னத
கீழே போய்
ஏய், தொண்டை வலிக்கு இல்ல, இடுப்பு கட்டு, கால்ல கட்டு, இடுப்பு கட்டு, வலிக்கு சார். அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன், கட்டு. இப்ப கை தூக்கு.
மகாராஜா
ஓடியா, அப்படியே கடிக்கணும்.
எங்க கல்யாணம் ஆகி போச்சா?
இரு, இரு.
கல்யாணம் ஆகி போச்சு.
ஏய், ஏய், ஏய்.
நல்ல பாம்பு
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் எனக்கா?
ஆகி போச்சா?
இல்லடா, மறந்தே போயிட்டேன். ஏடா வெற்றி, எனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
உனக்கா? இல்ல இல்ல, நீ போய் பொண்ணு பாத்துக்கணும்.
ஏடா யார் வரா?
ஆமாங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி போச்சா இல்லையா?
கல்யாணம் ஆகி போச்சா இல்லையான்னு கேக்குறேன்.
ஆமா.
தாலி கட்ட கம்யூனிட்டிக்கே தெரியல, நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அப்ப எனக்கு கம்யூனிட்டி கேட்கலாம். வந்துச்சு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு
என்ன? ஏய் பொம்பளா, ஏய் பொம்பளா, ஏய் பொம்பளா.
வந்துருச்சு.
மகாராஜா வா.
வந்துச்சா? வந்துருச்சு. ஏய், ஏய். போடாங்க, அங்க போடா.
விடா. போட்டோம் போறோம் போறோம்.
எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி நான்
ஆ
கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் நடந்ததே தவிர கல்யாணம் நடந்ததா இல்லையான்னு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரல.
ஆ அடா ஆமாங்க.
கல்யாணம் ஆகி போச்சா? கல்யாணம் எனக்கு ஆகி போச்சு.
ஆ
ஆனா என் பொண்டாட்டி பேரு அன்னைக்கு என்னவோ சொன்னாங்களே,
என்னமோ சொன்னாங்களே.
அவ பேரு எந்த பேரு தான்?
ஆடாயா
அவ பேரு என்ன பேரு?
என்னங்க?
அவ பேருதான் கருமாந்திரவல்லி.
என்ன வச்சு அழகான பேரு கர்மாந்திரம் இல்லையா?
ஆ எம்மா அழகான பேரு கர்மந்திரவல்லின்னு சொல்ற பாரு நீ. ஆனா ஆ
ஏன் அப்படி சொல்ற? அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது.
ஐயோ ஆ
ஆ ஐயோ ஐயோ
அவளை பார்த்தாலே பிடிக்காது.
ஏன்
ஏ
ஏன் பிடிக்காது?
ஏன் ஆ
காலையில எழுந்திருப்பான், ஒரு முட்டை மஞ்சள் கொண்டு வருவான்,
ஆ
ஆ
சமையல வச்சு ஒட்ட ஒட்ட அரைப்பான்.
அரேப்பா ஆ ஆ
அத காலையில இருந்து மூஞ்சி வரைக்கும் வெறும் மஞ்சளா பூசிக்குவான்.
ஆ
ஆமா ஆ ஆ
அப்படி பூசிட்டு கம்முனா இருக்கிறா. அவ கிட்டு கிட்டுன்னு ஓடி வருவா.
ஆ
நான் பெட்டில படுத்திருப்பேன்.
ஆ
இல்லையா?
வந்து வந்து என் காலை தொட்டு தொட்டு கும்பிடுறானா, ரொம்ப கோவம் வரும்.
ஆஹா அப்ப வர பின்ன என் முன்னாடி அப்படி இல்லை.
எப்படி
நேரா வந்து சாமியை கட்டி அவ போட மாட்டான். என்னை வந்து உள்ள ஒரு ஓட்ட நான் ஏன் சாமியை கட்டி நான் போடுவேன்.
மஞ்சளா பூசிக்குவா.
ஆ
ஏந்திருங்க சாமின்னு நீ எழுப்புவா.
ஆஹா
ஏன் அவ முகத்தை நான் பார்த்தா எனக்கு மஞ்சக்காமாலியே வந்துடும்.
ஆ My God.
பார்த்தேன், இது நம்ம குடும்பத்துக்கு இது ஆகாது, எப்படியா இவனை கழட்டி விடணும் அப்படின்னு ஒரு நாள் பார்த்தேன்.
ஆவா ஆஹா ஆ
திருச்செந்தூர் முருகப்பெருமாள் ஆலயத்துல திருவிழா அப்படின்னு ஜனமா போறாங்க.
ஆஹா இன்னும் 6 மாதம் பின்ன போகணும்.
போறாங்களே, இதான் சரியான நேரம்.
ஆ ஆஹா ஆ கர்மாந்திரம் கர்மாந்திரம்
ஏ கருமாந்திர கருமாந்திரம் சொல்லு, நாம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒன்னா போய் கோவிலுக்கு போய் வருவோம்.
போய் வரும்
வாடின்னு இப்படி கைய பிடிச்ச
கொண்டாட்டிய உனக்குடா.
யாருக்கு பொண்டாட்டி? அவளாம் அவன் மூஞ்சி எடுத்துட்டு எனக்கு பொண்டாட்டின்னு சொல்ற போற.
ஓஹோ அப்படி போகுதா கதை?
கைய பிடிச்ச என்ன நம்பி வந்தான்.
ஆ ஆ
திருச்செந்தூர் முருகப்பெருமாள் ஆலயத்தை பார்த்துட்டு திரும்பி வந்தோம்.
ஆ ஏங்க ஏங்க திருநாவலூர் தர கூட்டம் 6 மாதம் இருக்கும்.
பெருத்த ஜன கூட்டம், பெருத்த ஜன கூட்டம் நின்னு வேடிக்கை பாக்குறாங்க.
ஆ ஆ ஆ சொல்கிறோம்.
இதான் சரியான நேரம், இந்த கூட்டத்தில் தான் இவ்வளவு தொலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ கருப்ப கற்பகம், நான் வர்ற வரைக்கும் இந்த வாயப்படியை விட்டு நீ ஏஞ்சிருக்காத அப்படின்னு நம்பி அவ்வளவு உட்கார சொன்னேன்.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆஹா ஆஹா
நம்ம வீட்டுக்காரர் தானே சொல்றாரு, இது மீறக்கூடாது அப்படின்னு அந்த வாயப்படியில உட்காந்துட்டான். நான் எப்படி போறேன்?
ஆமா. ஆ யாரா யாரா போடா போடா.
என்ன வரேன்? யார கேக்குற
நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க அந்த மாதிரி.
அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆஹா
உள்ள போய் பார்த்தா அங்க இருப்பது யாரு?
யாரு?
அடா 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 அடா, ஐயோ ஐயோ, தேவா தேவா தேவா.
ஆஹா ஓஹோ எந்த கஷ்டப்பட்டா போகணும்?
டேய், பத்தினி நான் பத்தினி, அப்பா ஒரு பத்தினி.
ஆஹா ஏ
யாரு? அப்புதாசி மகள் குப்புதாசி,
அப்புதாசி மகள் குப்புதாசி,
குப்புதாசி மகள் சுப்புதாசி,
குப்புதாசி போ சுப்புதாசி.
சுப்புதாசியுடைய மகள் தேவா என்று சொல்லக்கூடிய மஞ்சுளா.
அப்ப தேவையா?
யார தேவடியா? உம்மா தேவடியா? ஒக்கா தேவடியா? உன் பாப்பா தேவடியா? ஓ பரம்பரையா தேவடியா?
அப்ப அதுல நீ
அவ அடி பத்தினி. அவ பேய் என்ன பேயும்?
வேலை வாங்க.
பேயிரமானத்த காய் என்ன காயும்?
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லடா, ஒரு கிலோ அரிசி வாங்கி வந்து கொடுத்தா அடுப்புல வச்சு சாப்பாடு சாதமா வடிச்சு காட்டுவான்.
ஐயோ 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 ஏன் 1 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா கஞ்சா கட்டிட்டா.
அது மட்டும் இல்ல, திரும்ப கொடுவாளா செய்கிறா.
அப்பா பத்திட்டான். ஓகே.
அவன் உனக்கு கொண்டாடி எனக்கு கொண்டாடி.
உனக்குதான்.
அது மட்டும் இல்ல, ஒரு நாள் கேட்டேன், தேவா தேவா, யாருக்குமே இல்லாத பத்திரித்தனம் உனக்கு வருது எப்படின்னு கேட்டேன். மாமா மாமா, என் மேல சந்தேகப்படுறியா? வெளியே போய் பாரு, நீ காக்கா கருப்பா இருக்குன்னு சொன்னான். நான் நீ வெளியே போய் பார்த்தேன், சத்தியமா காக்கா கருப்பா தான் இருக்குது.
அவளே சொன்னாரா? என் பொண்டாட்டி சொன்னா, போய் பாரு மாமா காக்கா ஒண்ணு. போய் பார்த்தா புழு கலரு.
அதனால தேவாதான் என் உசிறு, அவதான் என் உயிர்.
மூச்சு.
இந்த திரேகம் அந்த திரேகத்துக்கு, அந்த பிரேதம் இந்த பிரேதத்துக்கு, இந்த பிரேதம் அந்த பிரேதத்துக்கு.
ஆஹா. அந்த பிரியாணம் தான் அங்கே இருக்கு.
அதனால தேவாவை பார்க்கிறோம். 3 வருஷமா இங்க இருக்கிற தவிர ஒரு நாள் கூட நான் எதுவுமே செய்யல.
எதுவுமே இல்லை. எனக்கு போன் பண்றது.
அதனால இன்னைக்கு தேவாவோட சந்தோஷமா இருக்கணும். அதனால தேவா இருந்தா மாமா கூப்பிட்டாரு, அப்படி தேவா கூப்பிட்டா.
அவ தேவதாசி தர்பார்.
பத்தினி.
தேவா பத்தி தர்பார்.
அந்த அந்த தேவையான சொல்லு.